இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாதம் எண்பத்தி நாலில் மூடுவாதம் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்துச்சுன்னா பெடரி பெடரி நரம்பு, அதாவது பின் தலைக்கு கீழே அந்த பெடரி பக்கத்துலேருந்து கீழ் நோக்கி வரக்கூடிய நரம்பை, அந்த நரம்பை பற்றி வலிக்கும். அந்த நரம்பில் வலி இருக்கும். அந்த வலி எங்கே இருக்குன்னா, பெடரி பெடரியிலேருந்து அப்படியே குறுக்கு வழியாக கீழே இறங்கி மூலாதாரம் வரைக்கும், மூலாதாரம்னா ஆசனவாய் பக்கத்தில் கொஞ்சம் மேலே தள்ளி அது வரைக்கும் வலி இருக்கும். அந்த வலி வந்து பட்டக்ஸில் ரெண்டு பக்கமும் வலி இருக்கும். அப்படியே அந்த வலி மேலேருந்து மேலேருந்து வரக்கூடிய வலி ஆசனவாய் பக்கத்தில் வந்து ஆண்குறி குரு வரைக்கும், ஆண்குறி அடிப்பகுதி வரி வர வரைக்கும் வலிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஆசன வாயில் காற்று அதிகமாக பிரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி குணங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் மூடுவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.